யானை, வரிக்குதிரை ஆகியவற்றை வேட்டைக்காரர்கள் கொல்வதை நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் ஒரு நாட்டின் அரசே தன் நாட்டின் விலங்குகளை வேட்டையாடி அதை தன் நாட்டு மக்களுக்கு உணவாக அளிக்கும் அவலத்தை எங்காவது கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? ஆப்பிரிக்க நாடான நமீபியாவில்தான் இந்த அதிர்ச்சி சம்பவம் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. ஒருவேளை உணவுக்கே வழியில்லாமல் மக்கள் செத்து மடிவதால் இதை விட்டால் வேறு வழியில்லை என கையை விரிக்கும் namibia அரசு சுமார் 700 விலங்குகளை கொன்று அதன் இறைச்சியை மக்களுக்கு விநியோகிக்கப் போவதாக அறிவித்துள்ளது. வறட்சியின் கோரப்பிடியில் சிக்கியுள்ள தனது குடிமக்களை காப்பாற்ற namibia அரசு எடுத்துள்ள முடிவு உங்களை கதிகலங்கச் செய்தாலும் இந்த பிரச்சனையின் பின்னணி அதைவிட அதிர்ச்சி அளிப்பதாக இருக்கிறது. உண்மையில் நமீபியாவின் இந்த நிலைக்கு வறட்சி மட்டும்தான் காரணமா, அல்லது வாக்காளர்களை கவர்வதற்காக அந்நாட்டின் ஆளும் அரசு திட்டியிருக்கும் சதித்திட்டமா? இந்த காணொலியில் சற்று விரிவாக பார்க்கலாம். 25 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட ஆப்பிரிக்க நாடு namibia. இங்கு சமீபத்திய மாதங்களில் பெய்ய வேண்டிய மழை பொய்த்துவிட்டது. நீர்நிலைகள் வற்றி விளைநிலங்களும் வறண்டுவிட்டன. எல் நினியோவின் தீவிர விளைவுகளே நமீபியாவில் நிலவும் கடுமையான வறட்சிக்கு காரணம் என வல்லுநர்கள் கூறுகின்றனர். தொடரும் வறட்சியால் சில மாதங்களுக்கு முன்பு namibia, ஜாம்பியா, ஜிம்பாப்வே, மலாவி போன்ற ஆப்பிரிக்க நாடுகள் அவசர நிலையை பிரகடனப்படுத்தின. ஐநாவின் கூற்றுப்படி namibia கடந்த மாதத்தில் மட்டும் தனது 84% உணவு இருப்பை காலி செய்திருக்கிறது. இனி வரும் மாதங்களில் நமீபியாவின் மக்கள் தொகையில் பெரும் பகுதி, அதாவது சுமார் 10,40,000 பேர் உணவு குடிநீர் பற்றாக்குறையால் பாதிக்கப்படலாம் என ஐநா கவலை தெரிவித்துள்ளது. எனவே பட்டினி மரணங்களை தவிர்க்கும் விதமாக namibia அரசு நாட்டில் உள்ள 700க்கும் மேற்பட்ட வனவிலங்குகளை வேட்டையாட முடிவு செய்துள்ளது. இதில் காடுகளின் வளர்ச்சியில் மிக முக்கிய பங்கு வகிக்கும் யானைகளும் அடங்கும். நமீபியாவின் வேட்டை பட்டியலில் 83 யானைகள், 300 வரிக்குதிரைகள், 60 காட்டெருமைகள், 30 நீர் யானைகள் என பல விலங்குகள் உள்ளன. வேட்டையாடப்படும் விலங்குகளின் இறைச்சிகள் வறட்சியால் வாடும் பகுதிகளுக்கு விநியோகிக்கப்படுகின்றன. இதுவரை namibia அரசு சுமார் 150 விலங்குகளை வேட்டையாடி 57 டன் இறைச்சியை மக்களுக்கு விநியோகம் செய்துள்ளது. ஒரு பக்கம் உணவு குடிநீர் பற்றாக்குறையால் வனவிலங்குகளும் செத்து மடிவதாக கூறும் namibia அரசு சில விலங்குகள் உணவு தேடி குடியிருப்புக்குள் நுழைவதோடு மனித விலங்குகளின் மோதலும் அதிகரித்திருப்பதையும் சுட்டிக்காட்டியுள்ளது. கடந்த ஆண்டில் ஜிம்பாப்வேயில் மட்டும் உணவு தேடி குடியிருப்புக்குள் நுழைந்த யானைகளால் குறைந்தது 50 பேர் உயிரிழந்திருப்பதாக ராய்டர்ஸ் செய்தி முகமை கூறுகிறது. இது தவிர வனவிலங்குகளை வேட்டையாடுவது குறைந்தபட்சம் அவை தாகத்தால் செத்து மடிவதை தவிர்ப்பதோடு இதன் மூலம் குறைந்த உணவு குடிநீர் தேவையுடைய வேறு சில விலங்குகள் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகளை அதிகரிக்கலாம் என்றும் namibia அரசு நம்புகிறது. ஆனால் வனவிலங்குகளை வேட்டையாடி அதன் இறைச்சியை நாட்டு மக்களுக்கு அரசே முன்னின்று வழங்கும் திட்டம் சுற்றுச்சூழல் ஆர்வலர்களை ஆத்திரமூட்டியுள்ளது. namibia வரலாற்றில் மிகப்பெரிய அளவில் வன உயிரினங்கள் கொல்லப்படுவதாக எஹ்ரா எனும் எலஃபன்ட் ஹியூமன் ரிலேஷன்ஸ் எய்டு என்ற அமைப்பு கவலை தெரிவித்துள்ளது.
மேலும் பொதுத் தேர்தலில் வெல்வதற்காக ஆளும் அரசு வனவிலங்குகளை வேட்டையாடும் திட்டத்தை கையில் எடுத்திருக்கலாம் என எஹ்ரா சந்தேகம் தெரிவித்துள்ளது. ஆளும் ஸ்வாப்போ கட்சி மீது மக்கள் அதிருப்தியில் உள்ளனர். இதை சமாளிக்கவே வனவிலங்குகளை வேட்டையாடி இறைச்சியை விநியோகிக்கும் திட்டத்தை அரசு முன்னெடுத்திருக்கலாம் என எஹ்ரா கூறுகிறது. வனவிலங்குகளை வேட்டையாடுவது நமீபியாவுக்கு சுற்றுலா மற்றும் பொருளாதார ரீதியில் கடும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என கூறியுள்ள எஹ்ரா, இதை கூட உணராத namibia அரசு உடனடியாக இந்த திட்டத்தை கைவிட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளது. இந்த குற்றச்சாட்டுகளை நிராகரித்துள்ள namibia சுற்றுச்சூழல் அமைச்சகம் தற்போதுள்ள சூழ்நிலையை கருத்தில் கொண்டு அரசியலமைப்பு தந்துள்ள உரிமையின்படி நாட்டு குடிமக்கள் பயனடையும் விதமாகவே இங்குள்ள வளங்கள் பயன்படுத்தப்படுவதாக தெரிவித்துள்ளது.